மாதத்தின் முதல் நாளிலே வாக்குத்தத்தம் தான் உங்கள் சபைகளிலே பிரசங்கிக்கப்படும் என்று சொன்னார்கள். நானும் தேடி தேடி பார்த்தேன் என்ன வாக்குத்தத்தை கொடுப்பதென்று. ஆண்டவர் என்னை பார்த்து ஒரு வாக்குத்தத்தத்தையும் சொல்ல ஏவவில்லை. ஆனால் கொஞ்சம் ஏமாற்றமாக இருக்கும் உங்களுக்கு. ஆனால் ஒன்றை சொன்னார், என்னை சொல் என்று சொன்னார். மனிதனுக்கு தேவன் கொடுத்த சிறந்த வாக்குறுதி என்ன? மோசே மூலமாக சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம், ஆபிரகாம் மூலமாக கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் எல்லாம் நமக்கு உரிமை. எல்லாவற்றையும் கீழ்கோட்டிட வேண்டும். உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோம், ஆதியாகமத்தின் புத்தகம் 12ஆம் அதிகாரம் முதல் 3 வசனங்கள் உங்களுக்கு தெரியும். இந்த வசனம் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருப்பதை போல அநேக வசனங்கள் புதிய ஏற்பாட்டு திருச்சபையிலே தவறாக போதிக்கப்படுவதனால் மக்கள் மிரண்டு போயிருக்கிறார்கள். ஆசீர்வாதம் என்கிற வார்த்தையை சொல்லிவிட்டால் காசை அள்ளி தூவுகிற கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் ஆசீர்வாதம், ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் அல்ல. ஆசீர்வாதம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தை வாசியுங்கள் யாராவது ஒருவர். ரோமர் 8:32, தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் தம்மையே நமக்காக தந்தவர் தம்மோடு கூட மற்ற எல்லா நன்மைகளையும் அருளி செய்யாதிருக்கிறது எப்படி? Ask for the giver and not for the gift. ஆண்டவரிடத்தில் போய் அதை தாரும் இதை தாரும். ஒருத்தன் போய் கோயிலில் ஜெபம் பண்ணானா, ஜெபம் பண்ணும்போது அவன் ஜெபம் கூரைக்கு மேலே போற மாதிரியே அவனுக்கு தெரியலையாம். அப்போ ஆண்டவர் சொன்னாரா, டே நான் வேணுமா ஆசீர்வாதம் வேணுமான்னு கேட்டாராம். யோசித்தானா, ஒரு புத்திசாலித்தனமான சிறுவன் அவன். ஆண்டவரே நீர் எனக்கு வேண்டும், ஏனென்றால் உம்மை நான் பெற்றுக்கொண்டால் உம்மோடு கூட எல்லா நன்மைகளும் எனக்கு கிடைக்கும். எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல்
நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்புக் கொடுத்தவர் அவரோட மற்ற எல்லாவற்றையும்.
அவரோடே கூட அவரோடே கூட அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் அருளி செய்யாதிருக்கிறது எப்படி? வாக்குரைத்தவரை. Wait for the giver and not for the gift. சின்ன பிள்ளைங்க தான் வெகுமதியை தேடுவாங்க. எங்களுக்கும் திருமணமாகி 3 பெண் குழந்தைகள், 4 பேர குழந்தைகள் இருக்கிறார்கள். அதில் ஒருத்தன் என்ன மாதிரியே இருப்பான், நல்லா கருகருன்னு இருப்பான். அவனை பார்க்க நான் பெங்களூருக்கு போனால் எனி சர்ப்ரைஸ் தாத்தா அப்படின்னு கேட்பான். அவன் கேட்குற ஸ்டைலை வித்தியாசமாக இருக்கும். அவன் என்ன கேட்குறான், என்ன கொண்டு வந்திருக்கேன்னு கேட்குறான். அவனுக்கு இப்படி பச்சையாக கேட்க தெரியாது, ரொம்ப நாகரிகமாக கேட்பான். எனி சர்ப்ரைஸ் ஃபார் மீ தாத்தா அப்படின்வான். சர்ப்ரைஸ் இல்லைன்னா அப்படியே திரும்பி போயிடுவான். பாவம் போல இருக்கும். இந்த பூனை போகும் பார்த்துருக்கீங்களா, அப்படி இருக்கும்.
சின்ன பையன் அந்த மாதிரி தப்பு பண்ணலாம், பெரியவங்க அப்படி பண்ணக்கூடாது. நாம் இன்றைக்கு வந்திருக்கிறது வாக்குத்தத்தத்தின் ஆண்டவரை இறுக பற்றி கொண்டு வீட்டிற்கு திரும்பி செல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். இப்படி நான் சொல்லுவதற்கு காரணம் என்ன? இப்பொழுது மீண்டுமாக அந்த 12ஆம் அதிகாரத்திற்கு வாருங்கள். அதை வாசிக்காமலே நாம் 8ஆம் அதிகாரத்திற்கு வந்து விட்டதினால் நான் சொல்லிவிட்டு போய்விட்டேன் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. அதிலே 3 அதிகாரத்தில் 7 வாக்குறுதிகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த 7 வாக்குறுதிகளும் ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்கள். A particular promise only for Abraham and his generation, posterity. அவனுக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள். அதை நாம் உரிமை பாராட்டக்கூடாது. அது அவனுக்கென்று சொல்லப்பட்ட செய்தி, அவனுக்கென்று கொடுக்கப்பட்ட வாக்குறுதி, அவனுக்கென்று தேவன் தந்திருக்கும் உயில் உரிமம். அதை நான் சொந்தம் கொண்டாடக்கூடாது. ஆனால் அதற்குள்ளாக என்ன சொல்லுகிறார்? உனக்குள் சகல வம்சங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உனக்குள் சகல வம்சங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். தலைமுறைகளின் ஆண்டவர், God of generations, தலைமுறைகளின் ஆண்டவராக நம் எல்லாருக்கும் கொடுத்த வாக்குத்தத்தம் என்ன? உனக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். இலைமறை காயாக சொல்லுகிறார். அதை புரிந்து கொள்ளாமலே, அதற்கு புதிய ஏற்பாட்டில் என்ன விளக்கம் இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளாமலே நாம் ஆசீர்வாதம் என்றால் உடனடியாக என்ன செய்யறோம்? மயங்கிடுறோம். புதிய ஏற்பாட்டில் பேதுருவோ பவுலோ அவனுடைய சபையிலே வாக்குத்தத்த கூட்டம் நடத்தினதாக எனக்கு தெரியவில்லை. யெகோவா ஈரே பாட்டு பாடுறோம் இல்லையா? இடைக்காலத்தில் தான் ரொம்ப பிரபல்யமாச்சு. பழைய ஏற்பாட்டு நாமங்களை சொல்லி அவரை துதிப்பது எல்லாருக்கும் கொஞ்சம் எபிரேய வார்த்தைகள் தெரிந்தது, அவ்வளவுதான். ஆனா புதிய ஏற்பாட்டில் என்ன சொல்றோம்? கிறிஸ்து இயேசுவுக்குள் தெய்வத்துவத்தின் சகல பரிபூரணமும் பொக்கிஷ வைப்பாக இருந்தது என்று கொலோசேயருக்கு எழுதின நிருபத்திலே சொல்லுகிறார் பவுல். கிறிஸ்து இயேசுவுக்குள் உலகத்திற்கு பிதாவை அடையாளம் காட்ட வந்தவர் இயேசு கிறிஸ்து. யோவான் 17ஆம் அதிகாரத்தில் அந்த நாமத்தை இவர்களுக்கு கொடுக்க வந்தேன். அது என்ன நாமம்? யெகோவா என்றால் கிலி பிடித்து போய் பயந்து இருக்கிற நாமம். ஆண்டுக்கு ஒரு முறைதான் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள் கைகளில் ரத்தத்தை எடுத்துக்கொண்டு தன் பாவத்துக்காகவும் தன் ஜனத்தின் பாவத்துக்காகவும் பிரதான ஆசாரியன் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் நுழைகின்ற அந்த காலகட்டத்தில் எனக்காக பிதாவின் சன்னதிக்கே அவர் சென்று விட்டார், தன் சொந்த குமாரனின் ரத்தத்தை எடுத்துக்கொண்டு. ஆகையினால் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினார் என்று நம்முடைய ஆராதனை முறைமையிலே வாசிக்கிறோம். அது என்ன? இயேசு கிறிஸ்து தம்முடைய சொந்த ரத்தத்தினாலே தம்முடைய சரீரத்தின் வழியாக பிதாவின் சன்னதிக்கு சென்றார் என்று எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். புதிதும் ஜீவனுமான மார்க்கம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சகல ஆசீர்வாதங்களையும் நமக்கு தந்திருக்கிறார் என்று பவுல் சொல்லுகிறாரே தவிர 1 2 என்று வகைப்படுத்தவில்லை. அதில் அநித்தியமான ஆசீர்வாதங்கள், நித்தியமான ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. கிறிஸ்து நித்தியமானவர்.
ஆகையினால் நித்திய வளமான ஆசீர்வாதங்களை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இதை நான் உறுதிப்படுத்துவது சரிதானா, நான் சொல்லும் விளக்கம் சரிதானா என்று நீங்கள் கேட்கலாம். என்னோடு கூட அப்போஸ்தலர்களின் புத்தகம் 3ஆம் அதிகாரத்திற்கு நீங்கள் வாருங்கள். 24ஆம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். சாமுவேல் முதற்கொண்டு எத்தனை பேர் தீர்க்க தரிசனம் உரைத்தார்களோ அத்தனை பேர்களும் இந்த நாட்களை முன்னறிவித்தார்கள். எந்த நாட்களை? நாம் சமீபத்தில் நினைவு கூறணுமே, அவருடைய பாடு மரண உயிர்த்தெழுதின் நாட்களை முன்னறிவித்தார்கள். நாம் அதை நினைவு கூறுகிறோம். We are not reenacting, but we are remembering. 25ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். நீங்கள் அந்த தீர்க்கதரிசிகளுக்கு புத்திரராயிருக்கிறீர்கள். உன் சந்ததியினாலே பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று தேவன் ஆபிரகாமுக்கு சொல்லி நம்முடைய முன்னோர்களோட பண்ணின உடன்படிக்கைக்கு புத்திரராயிருக்கிறீர்கள். அவர் உங்கள் எல்லாரையும் உங்கள் பொல்லாங்குகளிலிருந்து விலக்கி உங்களை ஆசீர்வதிக்கும்படி தேவன் தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை எழுப்பி முதலாவது உங்களிடத்திற்கே அவரை அனுப்பினார். இங்கேயும் கொஞ்சம் மறைவாகத்தான் இருக்கிறது, சரிதானா? வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லும் போது அந்த வம்சம் கிறிஸ்துவே என்று சொல்லி கலாத்தியருக்கு எழுதின நிருபத்தில் சொல்லுகிறார். கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை யாராவது வாசிங்கள் பார்க்கலாம். வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லுகின்ற போது அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததி என்று ஒருவனை குறித்து சொல்லி இருக்கிறார். அந்த சந்ததி கிறிஸ்துவே. இப்ப திருச்சபைக்கு தேவன் கொடுத்த மிகப்பெரிய பொக்கிஷம் என்னது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஆராதனையின் பரிபூர்ணம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே ஆண்டவர் என்பதை அறிக்கை செய்வது. அதை மறந்துடாதீங்க. அந்த வாக்குத்தத்தம் யார்? அந்த சந்ததி யார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நமக்கு கொடுத்திருக்கிறாரா? நம்முடைய இதயத்தில் விசுவாசம் என்னும் தாம்பூலத்தில் பெற்று எனக்குள் வாரும் ஆண்டவரே, எனக்குள் வந்து வாசம் செய்யும், என்னை ஆண்டு கொள்ளும் என்று சொல்லுகிற எல்லாருக்கும் அவரே ஆசீர்வாதத்தின் ஊற்றும் உறைவிடமுமாக இருக்கிறார். இந்த ஆசீர்வாதத்தை நம் குழந்தைகள் இழந்துவிடக்கூடாது, முதியவர்கள் இழந்துவிடக்கூடாது. அது ஆசீர்வாதம், அது நித்தியத்துக்குரிய ஆசீர்வாதம். என்னவென்றால் நித்திய ஜீவனை நமக்கு பரிசளித்திருக்கிறார். யோவான் 3:16 நமக்கு பாராமல் தெரிந்த ஒரு வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் அவன் அவள் ஒருமையில் இருக்கிறது, கெட்டு போகாமல் அழியாமை பெற்றுக்கொள்ளும்படி தம்மையே தந்தருளி. எவ்வளவா அன்பு கூர்ந்தார், இவ்வளவா அன்பு கூர்ந்தார், விவரிக்க வார்த்தை இல்லை. God so loved the world. சோன்னு போட்டு ஓ போட்டுக்கிட்டே போனோம். So loved the world.
அந்த ஆண்டவர் தான் உங்களுக்கும் எனக்கும் ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 22ஆம் அதிகாரத்திற்கு வாருங்கள். 22ஆம் அதிகாரத்தில் சீஷர்களுக்கு தேவன் கற்றுக் கொடுத்த மூன்று முன் உதாரணங்களை உங்களுக்கு முன் வைக்கிறேன். இயேசு கிறிஸ்துவை பெற்றுக்கொண்டவர்கள், கிறிஸ்துவுக்கு என்று தங்களை வேறு பிரித்துக் கொண்டவர்கள். சீஷர்கள் என்பவர்கள் யார்? பரிசேயர் என்பவர்கள் யார்? பரிசேயர் என்பவர்கள் தேவனுக்கென்று தங்களை தாங்களாகவே வேறு பிரித்துக் கொண்டவர்கள். Pharisees are those who separated themselves on their own. தாங்களாகவே பக்தி வைராக்கியத்தினால தேவனுக்காக வைராக்கியம் கொண்டவர்கள். ஆனால் சீஷர்கள் என்பவர்கள் யார்? தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். They are a separated community. கிறிஸ்தவன் என்றால், பரிசுத்தம் என்றால், பரிசுத்தம் என்றால் ஏதோ கழுவி சுத்திகரிப்பதல்ல, தேவனுக்கென்று வேறு பிரிக்கப்படுவது. Holiness is separation unto God. கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரத்தில் சபையில் இரண்டு விதமான அங்கத்தினர்கள் இருப்பார்கள் என்று பவுல் சொல்கிறார். பரிசுத்தவான்கள், பரிசுத்தமாக்கப்படுவதற்கென்று அழைப்பு பெற்றவர்கள். சபையின் அங்கத்தினர்கள் அல்ல, பரிசுத்தவான்கள். பரிசுத்தவான்கள் யார்? பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள். அதற்கு இணையாக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புத்தகம் 36ஆம் அதிகாரத்திற்கு வாருங்கள். எழுப்புதல் என்றால் என்ன என்பதற்கு எசேக்கியேல் ஒரு அட்டகாசமான விளக்கம் கொடுக்கிறார். என்னை அசைத்த ஒரு பகுதி இது. 22ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். நீ இஸ்ரவேல் வம்சத்தாரை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், இஸ்ரவேல் வம்சத்தாரே, உங்கள் நிமித்தமல்ல, நீங்கள் வந்து சேர்ந்த புறஜாதிகளிடத்தில் பரிசுத்த குலைச்சலாக்கின என் பரிசுத்த நாமத்தின் நிமித்தமே நான் இப்படி செய்கிறேன். புறஜாதிகளின் நடுவே நீங்கள் பரிசுத்த குலைச்சலாக்கினதினாலும் அவர்களுக்குள் உங்களால் பரிசுத்த குலைச்சலாக்கப்பட்டதுமான என் மகத்தான நாமத்தை நான் பரிசுத்தம் பண்ணுவேன். அப்பொழுது புறஜாதியார் தங்கள் கண்களுக்கு முன்பாக நான் உங்களுக்குள் பரிசுத்தம் பண்ணப்படுகையில் நான் கர்த்தர் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளுவார்கள். ஆண்டவர் நம்மை பரிசுத்தம் பண்ணுவதற்கான நோக்கமே மற்றவர்கள் நாம் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தர் என்பதை அறிந்து கொள்ளுவதற்கு தான். எழுப்புதல் என்பது என்ன? பரிசுத்த கொலைச்சலாக்கப்பட்ட மனிதர்கள், தேவனுடைய நாமத்தை கனவீனப்படுத்தினவர்கள், அமங்கலப்படுத்தினவர்கள், அவர்கள் இருக்கும் இடங்களில் அந்த தேவனுக்கு மீண்டும் அரோமா, ஜீவ வாசனையாக அவர்கள் வாழ வேண்டும். ஜீவ வாசனையாக வாழ வேண்டும். பார்க்கிற மக்கள் திரும்பி பார்க்க வேண்டும். இவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, காப்பி அடிக்க மாட்டாங்க, களவு செய்ய மாட்டாங்க, வஞ்சிக்க மாட்டாங்க, திருட மாட்டாங்க, கள்ளக்கணக்கு எழுத மாட்டாங்க. இது மக்கள் நம்மை குறித்து சொல்ல வேண்டிய நற்சான்று. பரிசுத்தமாக்கப்படுவது, தேவனுடைய நாமம் பரிசுத்தமாக்கப்படுவது. பரிசுத்தமாக்கப்படுவது என்றால் அப்படி என்ன பொருள்? தேவனுடைய நாமம் மீண்டும் மங்களப்படுவது. 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 15 வாசிங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் இருதயங்களில் பரிசுத்தம் பண்ணுங்கள், பரிசுத்தருக்கு இடம் கொடுங்கள்.
Not only just receive him as your savior, but give him the lordship, give him the reign. வீட்டிற்கு வருகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். இதோ வாசற்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனுக்குள் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான். அதற்கு ஸ்டான்லி ஜான் சொல்ற விளக்கம் என்னன்னா, விருந்தினனாக வருகிறவர் விருந்து கொடுப்பவராக மாறுகிறார். The guest becoming the host. கதவை தட்டுகிறார், திறக்கிறேன், உள்ளே வருகிறார், நான் கொடுப்பதை வாங்கி கொள்கிறார். நான் என்ன கொடுப்பேன் அவருக்கு? பூ கொடுக்க முடியாது, எல்லாம் அவருடையது. காசை கொடுக்க முடியாது, வெள்ளியும் பொண்ணும் அவருடையது. எதையும் கொடுக்க முடியாது. ஏன் நமக்கு எதையும் கொண்டு வந்து கோயிலுக்கு இப்போ கொடுக்கறது இல்லைன்னா, வானம் என்னுடையது, பூமி என்னுடையது, வனங்களில் மேய்கின்ற 1000 ஆடு மாடுகளும் என்னுடையது, எல்லாம் என்னுடையது. நான் கொடுக்கக்கூடியது ஒன்று இருக்குமானால் என் உள்ளம், என்னை மாத்திரம் அவருக்கு நான் கொடுக்க முடியும். அப்படி நம்மை அவருக்கு கொடுக்கின்ற போது நம்முடைய வாழ்க்கையை வந்தவர் ஆட்சி புரிகிறார். மீட்பராக வந்தவர் தலைவராக மாறுகிறார். விருந்தினனாக வந்தவர் விருந்து கொடுப்பவராக மாறுகிறார். உங்க வீட்டுக்கு வர்றேன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமா வரமாட்டேன், பயப்படாதீங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க? முதல் அறை எப்பவுமே அழகா வச்சிருப்பீங்க, நல்லா கட்டு நின்றெல்லாம் போட்டு. இப்ப நிறைய பேருக்கு ரொம்ப அழகா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க, நல்லா அழகா வைங்க வீட்டை. அப்புறம் என்ன பண்ணுவீங்க? அந்த வீட்டுக்குள்ள அடுத்த ரூமுக்கு போற இடத்துல நீங்க நின்னுக்குவீங்க, வாங்க ஐயா அப்படின்னு. கிறிஸ்தவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல வார்த்தை, தோத்துறோம் அப்படின்னுவாங்க. அப்புறம் பேசிட்டே இருப்பாங்க, காஃபி கொடுப்பாங்க. அப்புறம் நீங்கள் எப்போ போறேன்னு பார்த்துட்டே இருப்பாங்க. சரி, நீங்கள் காஃபி கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்குள்ளே போகலாமான்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்வீங்க? ஃப்ரிட்ஜுக்கு போகலாமா அப்படின்னு சொன்னால் என்ன சொல்வீங்க? அப்பா வந்த மரியாதை போ அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லுவீங்க. அவன் வீட்டுக்கு வந்தேன், விருந்தினன் தான், ஆனால் உரிமையாளனாக நான் நடந்து கொள்ள முடியாது. உங்கள் படுக்கறைக்குள்ளே போகலாமா? திமிரு தானே அப்படின்னு சொல்லுவீங்க. உங்கள் அல்மேராவை திறக்கலாமா? உங்கள் சேஃப் டெபாசிட் லாக்கர்ஸை பார்க்கலாமா? உடம்புக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவர் என்ன சொல்றாரு? எல்லாத்துக்கும் நான் தான் அதிபதி, கொடுத்ததெல்லாம் நான் தான் கொடுத்தது, பெற்றுக்கொண்டவர்கள் நீங்கள். இது உங்கள் உழைப்பின் சம்பாத்தியம் அல்ல, உங்கள் சாமர்த்தியம் அல்ல, உங்கள் டிகிரி அல்ல, உங்களுடைய குலப்பெருமை அல்ல, எதுவுமே உங்களை உயர்த்தவில்லை. இயேசு என்னும் நாமம் இந்த திருநெல்வேலி மண்ணில் இருந்த பாவப்பட்ட மக்களை உயர்த்தி கண்ணியம், கௌரவம், உயர்வு எல்லாமே அந்தஸ்தையும் கொடுத்தது இந்த இயேசு என்னும் நாமம், அழகிய நாமம். அதனால விருந்தினராக வந்தவர் விருந்து கொடுப்பவராக மாறுகிறார். அதுதான் இதயங்களில் இயேசு கிறிஸ்துவை பரிசுத்தப்படுத்துவது. Give him the reign to the owner. புதிய நிர்வாகத்திற்கு கீழாக என்னுடைய வாழ்க்கை வந்து விடுவதுதான் ரட்சிப்பு என்பது. இந்த பரிசுத்தமாக்கப்படுதலை பெற்றவர்கள் எப்படி, இந்த வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஆசையா இருந்தது என்னன்னா, பரிசுத்தம் பண்ணப்படும் போது மக்கள் வந்து கேட்பாங்களாம். சரிதானா? நம்ம ஊழியம் செய்யறதுனா கேட்காதவனுக்கு விரும்பாதவனுக்கு போய் என்ன செய்யறோம்? கொடுக்குறோம். பைபிள் விரும்பலனாலும் பைபிளை திணிக்கிறோம்.
பெங்களூரில் ஒரு பள்ளிக்கூடத்தில் எல்லா பிள்ளைங்களுக்கும் பைபிள் கண்டிப்பாக வச்சிருக்கணும்னு சொன்னது இப்போ பெரிய பிரச்சனையாயிருச்சாங்க. கடந்த மாதத்தில் 3 முறை பிரச்சனை அந்த சட்டசபையிலே வந்து விட்டது. எதையும் திணிக்க வேண்டியதில்லை. என்னை பொறுத்த மட்டில் இந்தியாவில் எதுவும் இலவசம் அல்ல. ஆன்மீகத்தில் கடவுளுக்கு கொடுத்து பழகிறவர்கள் வேதத்தை இலவசமாக கொடுக்கக்கூடாது. கிதியோன் வேதாகம சங்கத்தார் மீது எனக்கு மிகுந்த பெருமை உண்டு, மரியாதை உண்டு. ஆனால் இந்தியாவில் தயவு செய்து இலவசமாக எதையும் கொடுக்காதிருங்கள். அவர்கள் உங்களை தட்டி உங்களை பார்த்து, நீங்கள் ஆராதிக்கிற தேவன் எனக்கு உங்கள் நம்பிக்கையை குறித்து உங்களிடத்தில் விசாரித்து கேட்கிறவர்களுக்கு சொல்லுங்கள். உங்கள் நம்பிக்கையை குறித்து உங்களிடத்தில் யாராவது கடைசியா விசாரிச்சாங்களா? காய்கறியில கத்திரிக்காய் நெருக்கும் போது, அம்மா நீங்க வித்தியாசமா இருக்கீங்களே அப்படின்னு கடைக்காரன் நம்மளை பார்த்து என்னைக்காவது கேட்டான்னா விசாரிக்கிறான். விசாரிக்காமலே கொடுக்க விரும்புகிறோம், மாற்றம் பெறாமலே மாற்றத்தை பற்றி பெறுகிறோம், ரட்சிப்பு பெறாமலே ரட்சிப்பை உலகத்திற்கு என்ன செய்கிறோம், உரக்க சொல்லி பார்க்கிறோம். இங்குதான் பிரச்சனை. இந்தியா சந்திக்கப்பட வேண்டுமானால் ஒரு உதாரணம் சொல்றேன் நான். கிரஹாம் ஸ்டெயின்ஸ் அந்த கரிக்கட்டையாக்கின வரலாற்று நிகழ்ச்சி இந்திய வரலாற்றின் ஒரு கரும் புள்ளி. அது நடந்த அன்னைக்கு அடுத்த நாள் என்னுடைய மனைவி உலகத்துக்கு என்ன செய்தாங்க, பேட்டி கொடுத்தாங்க. என்ன சொன்னாங்க? என்னுடைய கணவனையும் என்னுடைய பிள்ளைகளையும் கொன்றவர்களுக்கு என்னுடைய இதயம் வேதனைப்படுது, ஆனால் அவர்களை நான் மன்னிக்கிறேன்னு சொன்னாங்க. அன்றைக்கு ஒரு நாள் தான் இந்தியாவில் எங்கு பார்த்தாலும் கிறிஸ்தவ மன்னிப்பு என்றால் என்ன என்பது அரங்கேற்றம் செய்யப்பட்டது. இப்படியும் இருப்பாங்களா? இப்படியும் இருப்பாங்களா? வாத்தியார் பையனை அடிச்சிட்டாலே என்ன செய்யறோம், வரிஞ்சு கட்டிட்டு போகிறோம். எனக்கு ஒருத்தர் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தார், ஆசிரியர் கையிலிருந்து என்றைக்கு பிரம்பை வாங்கினார்களோ அன்றைக்கு பள்ளிகள் சீர்குலைந்து போனதுன்னு எழுதியிருந்தார். போலீஸ்காரன்ட்டிருந்து கம்பை வாங்கி மீண்டும் ஆசிரியர் இடத்துல கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. தப்பான உங்கள் கையில் கம்பு இருக்குது, நம்புறீங்களா? உங்கள் பிள்ளைய அடித்தா கூட நீங்கள் விட மாட்டீங்க, போயிடுவீங்க இல்லை? போகாதீங்க இனிமேல. அந்த காலத்தில் பிள்ளைங்களை ஸ்கூல் விடும்போது என்ன சொன்னாங்க, அவன் உயிரை மட்டும் வாங்கிடாதீங்க, படக்கூடாத இடத்துல மட்டும் பட வேண்டாம், நல்லா வெளுத்து வாங்குங்க. பழைய மாணவர்கள் கூட்டத்தை நடத்தும் போது என்ன பேசுறாங்க, இந்த வாத்தியார் மாதிரி எவனும் அடிக்க மாட்டான், அவர் அடிச்சதுனால தான் நான் இன்றைக்கு மரியாதையோடு வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு சொன்னாங்க. காலங்கள் மாறிவிட்டது. தட்டி கேட்டு நீ நம்புகிற நம்பிக்கை குறித்து நீர் எனக்கு விவரித்து சொல்ல வேண்டும் என்று கேட்கின்ற போது சுவிசேஷம் என்கின்ற நெருப்பு கிராமங்களிலும் நகரங்களிலும் பற்ற வைக்கப்படும். உலகத்துக்கு இனி நாம் அடையாளப்படுத்த வேண்டியவர் கிறிஸ்து. 3 முன் உதாரணங்களை சொன்னார். என்ன உதாரணம்? ஒன்று, சீஷர்களுக்கு முன்பாக ஜெபம் பண்ணினார். என்னை போல நீங்கள் பிதாவோடு பேச பழகிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். கல்லறி தூரத்தில் போய் முகங்குப்புற விழுந்து இரத்த நாளங்கள் தெரித்து வேர்வை நாளமும் சேர்ந்து வெளிப்படும் அளவுக்கு மிகுந்த வியாகுலத்தோடு ஜெபித்தார் என்று அந்த 22ஆம் அதிகாரத்தில் போடப்பட்டிருக்கிறது. இந்த வியாகுலமான ஜெபம் நெல்லை திருச்சபை என்றைக்கோ மறந்துவிட்டது. ஒரு சபை எழுப்புதல் பெற்றிருக்கிறது என்றால் பண்டிகை ஆராதனைக்கும் கோயில் பிரதிஷ்டை ஆராதனைக்கும் அசனத்திற்கும் எத்தனை பேர் திரளுகிறார்கள் என்பதை வைத்தல்ல, இரவு விழிப்பு ஜெபத்திற்கு எத்தனை பேர் வருகிறார்கள் என்பதை வைத்து அந்த சபை எழுப்புதல் பெற்றிருக்கிறது என்பதை அளந்து விடலாம். இரண்டாவது முன் உதாரணம் என்ன அவர்களுக்கு அவர் காண்பித்தது? ஒரு சிறுவனை அழைத்து, இந்த சிறு பிள்ளையைப் போல் மாறாவிட்டால், ஆண்டவனும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினது உண்டானால் நீங்களும் ஒருவர் காலை ஒருவர் கழுவுங்கள். கால் கழுவுனா காலை கவிழ்க்க மாட்டீங்க. நம்முடைய கால்களை கழுவுவதை லிட்ரலா பண்ணுங்க நான் சொல்லல. ஒருவருக்கு ஒருவர் மன்னிக்க, ஒருவருடைய குறைவுகளை ஏற்றுக்கொள்ள நாம் தயங்குவதினால் தான் காலை வாரிட்டே இருக்கிறோம். தமிழனுக்கு பேரே நண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? நண்டு இன்னொரு நண்டு வளர விடாதுன்னு சொல்லுவாங்க. உங்களை சொல்லல, நீங்க ரொம்ப நல்லவங்க. நண்டு நம்முடைய சபைகள் வளராமல் இருப்பதற்கு அது ஒரு காரணமாக இருக்கலாம். தலைவனா பணிவிடை செய்கிறவனா யார் பெரியவன்? தலைவனே பணிவிடை செய்தால் பணிவிடை செய்கிறவன் தான் பெரியவன். ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்வதற்கு நான் வந்தேன். என் மாதிரியை உலகத்துக்கு அடையாளம் காட்டுங்கள். உங்களில் யார் பெரியவன்? முக்கியமான ஆசனங்களை தேடி தெரியாதிருங்கள். உங்களுக்குரிய நாற்காலியை எவனும் திருட முடியாது. கேட்கிறீங்களா? சபை அரசியலில் ஈடுபட்டிருக்கிறவர்கள் இதை சீர்தூக்கி பாருங்கள். மூன்றாவது, அவர்களோடு சேர்ந்து ராப்போஜனத்திலே பங்கு பெறுகிறார். என்ன செய்கிறாரு? தாம் அடிக்கப்படுவதற்கு முன்பாகவே அப்பத்தை பிட்டு, இது உங்களுக்காகவே பிற்கப்படுகிற என்னுடைய சரீரம், திராட்சரசத்தை கொடுத்து இது உங்களுக்காகவே சிந்தப்படுகிற என்னுடைய ரத்தம், இதை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த மூன்றுமே ஆங்கிலத்தில் ஆப்ஜெக்ட் லெசன்னு சொல்லுவாங்க, செயல் விளக்க பாடம். போதனை செய்யவில்லை, அவர்களுக்கு முன்பாக செய்து காட்டினார். இன்றைக்கு இந்தியா எதிர்பார்ப்பது இயேசு கிறிஸ்துவுக்கான செயல் விளக்கங்கள். ஒரு சின்ன பையன் ஆப்பிள் பழம் வித்துட்டு இருந்தானா. அவங்க அப்பாவுக்கு சுகம் இல்லை, ரயில்வே ஸ்டேஷன்ல வித்துட்டே இருந்தானா. ஸ்டான்லி பிரின்ஸ்ன்ற அண்ணன் இந்த கதையை ஆசையாக சொல்லுவார். வித்துட்டே இருந்தானா. அப்போ அந்த வழியாக போன ஒரு கனவான் என்ன செய்தானா, சூட் கேஸில் ஸ்டைலாக வந்தானா. அந்த காலத்தில் சூட் போட்டு வந்துட்டு அதை இடிச்சானா, கீழே கூட விழுந்ததான் எல்லாமே உருண்டு ஓடிச்சான். அப்போ அங்கே அந்த வழியாக வந்த ஒருத்தர் அவருடைய பெட்டியை கீழே வச்சுட்டு பிளாட்ஃபார்மில் போய் விழுந்தா, நம்ம ஊர் பிளாட்ஃபார்ம் எவ்வளவு நல்லா இருக்கும்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஒன்று ஒன்றா வேகமாக எடுத்து என்ன செய்தானா, அந்த பையனுடைய கூடையில் வச்சுட்டு, கொஞ்சம் பணம் காணாமல் போயிடுச்சு இல்லையா, அதுக்குரிய பணம் இந்த 500 ரூபாய் வச்சிருக்கேன், தைரியமா இரு அப்படின்னு சொன்னாராம். உடனே அவன் திரும்பி பார்த்தானா, பார்த்துட்டு என்ன சொன்னானா, அழுதுட்டு இருந்தவன் ஒரே கேள்வி கேட்டானா, are you ஜீசஸ்ன்னு கேட்டானா. Are you Jesus? Are you Jesus? இதுதான் செயல் விளக்க பாடம் என்பது. கண்களை மூடி ஜெபிப்போம். உம்முடைய ரத்தத்திலே உம்முடைய துணிக்கையிலே பங்கு பெறுவதற்கென்று வந்திருக்கிறோம். யூதாசை போல பலமுறை காட்டி கொடுத்த துரோகிகள் நாங்கள். இன்று முதலாவது உமக்கு அடையாளம் சொல்லுவதற்கு கிறிஸ்துவின் நிருபங்களாக எங்களை மாற்றும், வாசனை தூபங்களாக எங்களை மாற்றும்.
புளிப்பில்லாத மாவை புளிக்க வைக்கும் ரகசிய ஊடுருவலை செய்யும் விசுவாசிகளாக எங்களை மாற்றும். எங்கள் சபைகளை உயிர்ப்பியும், இந்த திருச்சபையை வளமாய் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
தேவாவியால் தூண்டப்பட்டவர் அனலான மக்கள், மீட்பர் இயேசுவின் சிநேகமானவர் அனலான மக்கள், தேவ கட்டளை கீழ்ப்படிந்தவர் அனலான மக்கள், வானளாவிய காட்சி பெற்றவர் அனலான மக்கள்.